அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எந்த ரக செடியை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு குட்டை இன பலாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப குட்டையிலே வந்து காய்க்கக்கூடிய 2-3 பலா இனங்கள் இருக்குது. அது என்னென்ன பலா இனங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன உரங்கள் வந்து வைக்கலாம், அது நம்ம மாடி தோட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய பலாவா இல்லை நம்ம வீட்டில் சாதாரணமாக வளர்க்குற மாதிரி பெரிய பலாவா அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அதாவது ஒரிஜினல் வெரைட்டிஸாக இருக்கும். நம்ம காமிக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாகவே நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம கண் கூட நம்ம பார்க்குற ஒரு பொருள் தான் நம்ம வீடியோலேருந்து போட்டு காமிக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த இது பார்த்திங்கன்னா இது வந்து தாய்லாந்து ரெட்டு, தாய்லாந்து ரெட்டு இனத்தை சேர்ந்தது. பார்த்திங்கன்னா தாய்லாந்து ரெட்டு இது. இந்த செடியில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 2.5-3 அடி ஹைட்டு தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ காய் கொத்து கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு இதில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான ரகம் வந்து இது தாய்லாந்து ரெட்டு. ஏன்னா இது இந்த ரகம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய அளவில் வந்து மரமாட்டு உங்களுக்கு வளர்ந்து வராது. நீங்கள் வந்து நம்ம வீட்டில் நம்ம வைக்கிற ஒரு பெரிய பலா மாதிரி வந்து ஒரு பெரிய பலாவாட்டு வந்து நமக்கு வளர்ந்து பெரிய அளவில் வராது. ஒரு சின்ன செடி மாதிரி அந்தளவு பெரிய இடங்களை அடைக்காமல் நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம ஒரு சின்டெக்ஸ் நம்ம அதை விட்ட இது வாங்கி அதில் வந்து இதில் ஒரு பேரல் அந்த இது வாங்கி கட் பண்ணி இந்த செடிகளை வச்சிங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இதை வந்து அருமையான ஒரு நம்ம வச்சு நம்ம வளர்த்து வரலாம். இதை வந்து இது பார்த்திங்கன்னா இது ஒரு 3 அடி செடி. 3 அடி செடியிலே பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ காய்கள் எல்லாமே காய்ச்சி கிடக்கு. அதெல்லாம் விட பார்த்திங்கன்னா இப்போ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து ரெட்டு. அது பார்த்திங்களா, இது வந்து இதுவும் தாய்லாந்து ரெட்டு இனம் தான். ஒரு 1.5 அடி கூட இருக்காது இந்த செடி. இந்த செடியில் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியிலுமே பார்த்திங்கன்னா சின்ன செடி தான், 1.5 அடி கூட வளரலை. நீங்கள் தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் கவர்லாம் இருக்குது. சின்ன தண்டு எவ்வளோ போல் இருக்குது பாருங்கள் தண்டோட சைஸு. இதுலேயே வந்து இவ்வளோ காய். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம இந்த அளவு காய்க்கு இந்த சின்னதிலே காய்க்கிற வந்து பெரிய அளவில் காய் வராது. அப்படி கிடையாது. இந்த சின்னதிலே காய்க்கிறது பார்த்திங்கன்னா அந்த செடி எவ்வளோ வீரியமான ஒரு செடிங்கிறத காமிக்கிறதா அந்த சின்னதிலே அது காய் வருது. இப்போ எல்லாமே ஒட்டு ரகம் தான். ஒட்டு ரகம் இருந்த மாதிரி நமக்கு வந்து எல்லாமே இந்த சின்ன ரகத்திலே காய் வரும்போது அதோட வீரியம் ஒரு செடியோட இந்த ரகம் வந்து இப்போ தாய்லாந்து ரெட்டுனா அந்த தாய்லாந்து ரெட்டு எந்த அளவு ஒரு வீரியமான ரகம் அப்படிங்கிறத காமிக்கிறது தான் இந்த சின்ன காய்களில் சின்ன சின்ன செடிகளே வந்து பார்த்திங்கன்னா காய் வருது. இப்போ இது ஒரு 1.5 அடி 1 அடி ஹைட்லேயே இவ்வளோ காய் வருதுன்னா அப்போ இது நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் எவ்வளோ வந்து இது காய்ப்பு வரும், இந்த செடியோட வீரியம் எப்படி அப்படிங்கிறத நம்ம இதிலே வந்து நம்ம கணிச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ரகம். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு பேரல் போதும் உங்களுக்கு. ஒரு பேரலை நீங்கள் கட் பண்ணி நீங்கள் நம்ம நாட்டு நாங்கள் இப்போ நம்ம அந்த கவரில் நாங்கள் என்னெல்லாம் வச்சு பார்க்குறோங்கன்னா நம்ம இப்போ உரம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சாணம், ஆட்டாம்புழுக்கை, உமி, இந்த மாதிரிப்பட்ட இதுதான் நம்ம அப்புறம் கோகோ ஃபீட்டு, இது மணல், இதை மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் அந்த கவரில் நம்ம வைப்போம். இந்த சின்ன கவரில் இருக்கும்போதே என்ன பாருங்கள், இது ஒரு சின்ன கவர், அரை கிலோ பேக்கேஜ் கவர். இந்த ஒரு கவரில் இருக்கும்போதே இந்த அளவு காய்ப்பு வருதுன்னா நம்ம வந்து ஒரு பேரலோ ஒரு சிண்டெக்ஸ் அந்த மாதிரி கட் பண்ணி உள்ள நம்ம இப்போ அதிக அளவில் உரங்கள்லாம் போட்டு வைக்கும்போது எந்த அளவு உங்களுக்கு காய் அதில் வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குன்னு பாருங்கள். இதனால தான் சொல்கிறேன், இது நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு இடமா இருந்தாலும் போதும். நம்ம ஒரு ஓரத்தில் வந்து வச்சோம்னா அந்த பெரிய அளவில் இது மரமாக வளர்ந்து வராது, ஒரு சின்ன செடி தான். ஒரு சின்ன செடியிலே வந்து நமக்கு அவ்வளோ பலன் கிடச்சிரும். இதோட இது சக்கையை நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மற்ற பலாக்கள் வந்து தரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காய்களாக வரும். நம்ம இந்த தாய்லாந்து ரெட்டு பார்த்திங்கன்னா இதோட காய்கள் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு சின்ன காய்களாக தான் இருக்கும். ஒரு ஆள் வந்து ஒரு பலாப்பழத்தை நம்ம சாப்பிட்ற மாதிரி சின்ன உருண்டை ரகமாக தான் வரும். ஒரு நிறைய காய்கள் அடர்த்தியாக பிடிக்கும். கொத்து கொத்தாக நமக்கு வந்து மரங்களில் வந்து கொத்து கொத்து ரகமாக பிடிக்கும். சின்ன உருண்டையாக இருக்கும். ஃபுல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரெட்டில் இருக்கும். இப்போ நம்ம இந்த காடில் நம்ம இந்த இதில் வர்றது மாதிரி நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தாய்லாந்து ரெட்டு இது மட்டும் தான் நமக்கு மாடி தோட்டத்தில் வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா இல்லை. இது பார்த்திங்கன்னா வியட்நாம் சூப்பர் அர்லி. இதுவும் வந்து ஹோம் கிரவுண்ட், அதாவது நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன செடி ரகம் தான் இதுவும். இதுவும் பார்த்திங்கன்னா இது ஒரு 1.5 அடி 2 அடியில் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து காய் வந்து நல்ல சின்ன இதுலேயே வந்து காய்ப்பு வந்துடும். இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அது வியட்நாம் சூப்பர் அர்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய காயாக இருக்கும். நம்ம நாட்டு பலா இருக்க மாதிரி கொஞ்சம் பெரிய காயாக இருக்கும். ஒரு காய் இதிலே பார்த்து தெரியும், காய் வந்து நீளம் மட்டும் பெரிய காயாக இருக்கும். நம்ம தாய்லாந்து ரெட்டில் பார்த்திங்கன்னா சின்ன காய் உருண்டையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய காயாக வரும். ஒரு 10 கிலோ அந்த மாதிரி இடம் வர மாதிரி இதோட காய் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஹோம் கிரவுண்ட் இனத்தை சேர்ந்து எல்லாமே நம்ம இப்போ எல்லாமே நம்ம வந்து இந்த ஒட்டுரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து சின்ன செடிகளாகவே நம்ம யூஸ் பண்ணலாம். முன்னாடி மாதிரி பலா வளர்க்கணும் நமக்கு பெரிய அளவு இடங்கள் வேணும், நமக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள்லாம் தேவையில்லை. மாடியில் ஒரு சின்ன ஓரமாக ஒரு சின்ன இடங்களே போதும். பெரிய அளவில் வந்து நம்ம வந்து பலா வந்து நம்ம பெரிய அளவு இருந்தால் தான் நம்ம பலாவை வச்சு நம்ம சாப்பிட முடியும், பலா இல்லைன்னா உற்பத்தி பண்ண முடியாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். மாடியில் ஒரு சின்ன இடங்கள் இருந்தாலே போதும். இந்த மாதிரி செடிகளை வந்து ஹோம் கிரவுண்ட் இனத்தை நம்ம வந்து அந்த மாடி தோட்டத்தில் வந்து வச்சு அதிகமான பலன்களை பெறலாம். இந்த மாதிரி உங்களுக்கு மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கான பலா இனங்கள், சின்ன இதிலே வந்து காய்க்கிற பலா இனங்கள் நமக்கு தேவைப்படுறவங்க வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நர்சரி அட்ரஸ் பார்த்திங்கன்னா ஈத்தாமொழி நாகர்கோவில் அமைஞ்சிருக்கு. நம்ம நர்சரி அட்ரஸ் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல் வேணாலும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நன்றி, வணக்கம்.